சமூகங்கிறது பட்ட பகலில் வெட்டி கொலை அப்படிங்கிற ஒரு செய்தி வரும். அது ரவுடிகள், இது அது அதுவும் சினிமாவில் தான் அது நிறையா நடக்கும். நிஜத்தில் ஆந்திரா சினிமாவில் தான் மேக்ஸிமம் நிறையா நடக்கும். நிஜத்தில் குறைந்தபட்சம் வந்து நம்ம பொதுமக்களோ வியாபாரிகளோ தடுக்க முடிஞ்சால் தடுத்துருவாங்க. ஒரு பொம்பளையை போட்டு ஒருத்தன் அடிக்கிறானா 2 அடி 3 அடி பாப்பா 4 அடி பிடிக்கப்பா, என்னதான் பொண்டாட்டியாக இருந்தாலும் பண்ணாப்பா, அதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவோம்ப்பான்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இது எப்படி இவ்வளோ மோசமாக நடக்கிற வரையும் வேடிக்கை பார்த்தாங்கன்னு தடுக்க விட்டாங்கங்கிற கேள்வியும் இருக்குது. அந்த பசங்களுக்கு தாங்கள் என்ன செய்கிறோன்னு தெரியல, ஹீரோயிசமாக நினச்சிக்கிறான், ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசம். ஆனால் அந்த செய்தியாளர்கள் அந்த களத்தில் இருந்தவங்கள்ட்ட விசாரிச்சப்ப சொல்கிறாங்க, அரக்கோணத்திற்கு பிறகு திருத்தணி வர வரையும் பெட்டி கொஞ்சம் காலியாக தான் இருக்குமா அந்த டயத்தில், அந்த ஈவினிங் டயத்தில் பெரும்பாலும் பெட்டிகள் வந்து காலியாக இருக்கும், திருத்தணி வர வரையும் இருக்காது, கொஞ்சம் காலியாக இருக்குங்கிறப்ப இவங்க சொல்கிறபடி பார்த்தா அந்த கோச்சில் வந்து அந்த பாவம் அந்த பாதிக்கப்பட்ட இளைஞரும் இந்த ரவுடி பசங்க மட்டும்தான் இருந்திருக்கானுங்க. ஃபுல்லாக கஞ்சா, முழுக்க முழுக்க கஞ்சா தலைக்கேறி இந்த மாதிரி ஒரு கேவலமான கொடூரமான செயலில் செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருத்தணியில் நான் பிளாட்ஃபாரத்தில் அவனுங்க இறங்கலை, ப்ராப்பராக ரயில்வேவுடைய இறங்குற இடம் ஒன்று இருக்கும், இந்த சைடு இதாக இருக்கும், ரயில்வே கேட் இருக்கும், அங்கிட்ட தான் காடு இந்த மாதிரி இருக்கும். இப்போ எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லேயும் அப்படி தான் இருக்கும். இவன் ப்ராப்பராக இறங்குற இடத்துல இறங்கலை, அவனை இழுத்துட்டு போய் ட்ரெயினுக்கு பின்னாடி உள்ள அந்த பகுதியில் போய் ஏதோ ஒரு மறைவான இடத்துல வச்சு அதுக்கப்புறம் வெட்டுறானுங்க. அதை ஒருத்தன் வீடியோ எடுக்க, 3 பேர் வெட்டுறான், ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான். அப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒரு உயிரை போய் இவ்வளோ துன்புறுத்துற நீ? இங்கே என்ன எது பிரச்சனையாக இருக்குதுக்கு? அவன் ஒழுங்காக படிக்கிற மாதிரி தெரியல, அவனுடைய உடை அலங்காரங்கள் எல்லாமே தான் ஒரு லும்பன் ரவுடிங்கிறத பெருமையாக ரவுடியாக இருக்கிறேன், நான் ஒரு போக்கிரி, நான் 4 பேரை வெட்டுவேன் குத்துவேங்கிறத பெருமையாக நினைக்கக்கூடிய ஹீரோயிசம் இது எங்கேருந்து வந்தது? இன்றைக்கி இன்ஸ்டா ரீல்ஸில் கத்தியை வச்சுக்கிட்டு ரீல்ஸ் போடுறது, பிறந்தநாளுக்கு வந்து கத்தியை வச்சு வெட்டுறது, அருவாள்கள் தூக்குவதை பெருமையாக காமிக்கிற சினிமாக்கள், கொடூரமாக கொலை செய்வதை நியாயப்படுத்துகிற இந்த பேன் இண்டியா சினிமாக்கள், வில்லன்னு ஒருத்தன் தெரிஞ்சுட்டா அவனை எப்படி வேணாலும் அடிக்கலான்னு காமிப்பது, அடுத்தவனை அடிக்கிறவன் தான் ஹீரோன்னு காமிப்பது, இந்த சினிமாக்கள், இந்த ரீல்ஸ் மோகம், இந்த இன்ஸ்டா, இது எல்லாவற்றுக்கும் முதன்மையான பொறுப்பு இருக்குது.